தச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பிசுறு நூலையும் நம்ம வெட்டிக்க வேண்டியது. அப்புறம் பின்பக்கத்தை எடுத்து போட்டு அளவு பார்த்துக்கிட்டேன். அளவு பார்த்துட்டு கழுத்து வந்து எவ்வளோ கரெக்டாக நம்ம வெட்டணும் அப்படிங்கிறதுக்கு ரவுண்டு நெக்கு தான், பின்பக்கம் ரவுண்டு நெக்கு தான் நம்ம மார்க் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி மார்க் போட்டுக்கிட்டு நல்லா ரவுண்டு அழகாக நம்ம வரைஞ்சிக்க வேண்டியது. அதனால நான் ஒரு அர்க்காத்து ஒன்று போட்டுக்கிறேன். ஏன் அர்க்காத்து போடுறேன்னா அப்போ தான் நம்மளுக்கு அந்த சென்ட்ரு கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக இப்போ ஸ்கேல் வச்சு த ப்ளவுஸில் வந்து நம்மளுக்கு ரெண்டரை இன்ச்சு தச்சு முடிய இருக்குது. நம்ம மூணேகால் வச்சு ஷோல்டர் அளவு எடுத்துக்கலாம். இப்போ கழுத்தோட அளவும் நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணி நம்ம ஒரு இன்ச்சு கேப்பில் வந்து நம்ம ஒரு அந்த வளைவு போட்டுக்கிட்டோம்னா தான் நம்மளுக்கு தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அந்த வளைவும் நான் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு தையல் கொடுத்துருவோம். இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம இது மாதிரி தைக்கிறது வந்து இப்போ நான் பிசுறு நம்மளுக்கு தெரியும், நம்ம மேலே வந்து பைப்பிங் கொடுக்க போகிறோம். இன்னொரு மாடல் வந்து நம்ம இப்போ தச்சுட்டு மீத கிளாத்தை நம்ம வெட்டுறோம் தெரியுமா, கழுத்து பக்கம். அந்த கழுத்து பக்கம் வெட்டும்போது இது மாதிரி வெட்டிக்கிட்டு அர்க்காத் பண்ணிவிட்டு அப்படியே பெரட்டி தைச்சோம்னா இன்னும் அந்த ரெண்டு தையல் மட்டும் போட்டுக்கிறலாம். அது மாதிரி நான் நிறையா வீடியோ பேக்கு பேக்கு வந்து கழுத்து எப்படி தைக்கிறதுங்கிற வீடியோ நிறையா போட்டிருக்கேன். பாருங்கள், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லைனாலும் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுவேன். இப்போ நம்ம சு கரெக்டாக அந்த ரவுண்டு நெக்கான பிசுறுகள்லாம் தச்சுட்டோம். அதனால பிசுறுகள்லாம் வெட்டி எடுத்துக்கிறோம். இது மாதிரி வெட்டி எடுத்துக்கிற வேண்டியது. இப்போ நம்மளுக்கு மேலே பைப்பிங் கொடுத்துக்கலாம். ஷோல்டர் தையலையும் இப்போ நம்ம போட்டுக்கிறோம். ஷோல்டர் தையல் போட்டு அப்படியே திருப்பி நம்ம கையிலேருந்து இடுப்பு எறிஞ்சு தச்சுக்கிறலாம். ஆனால் நான் வந்து ஷோல்டர் தச்சு எடுத்துக்கிட்டு அதை கட் பண்ணி அந்த பிசுரை எடுத்துக்கிறேன். ஏன் எடுத்துக்கிறேன்னா நான் வந்து அளவு பார்க்கணும், அதுக்காக கரெக்டாக இருக்கா அப்படின்னு அளவு பார்க்கணுங்கிறதுக்காக. இப்போ கையிலையும் தச்சுக்கிறேன் பாருங்கள். கையிலையும் இதே மாதிரி தச்சு நம்ம அப்படியே பிசுரோடையே விட்டுற வேண்டியதை விட்டுட்டு நம்ம தைய கை தைக்கிறோம் தெரியுமா, தச்சுட்டு ரெண்டு கையவும் சேர்த்து போட்டு நம்ம ஓவர்லாக் போட்டுருவோம். அதுக்காக தான் நான் பழகுறவங்க கொஞ்சம் ஈஸியாக தெரியும் அப்படிங்கிறதுனால நான் இது மாதிரி தையல் கொடுக்குறேன். நான் கற்றுக்கும் போது இது மாதிரி தான் கற்றுக்கிட்டேன். பிசுறு மடித்து பிசுறு தெரியாமல் தைக்கிறதெல்லாம் காலப்போக்கில் நெடுகத்தில் அப்படியே கற்றுக்கிட்டது தான். இது மாதிரி தான் ஃபஸ்ட்டு நான் கற்றுக்கிட்டேன். இப்போ நம்ம லைனிங் நல்லா பின்பக்கத்தை ஒட்டிட்டோம். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து முன்ன பின்ன வர்றதெல்லாம் நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு நம்ம ப்ளவுஸோட அளவு பார்த்து தான் நம்ம வந்து தைக்கணும். இப்போ பின்பக்கமும் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு, முன்பக்கமும் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை அடுத்து கிராஸ் பட்டி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த கிராஸ் பட்டிக்கு நம்ம வந்து துணி வச்சுருக்கோம் பாருங்கள். பட்டி நல்லா கனமாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ம ரெண்டு பக்கமும் ஒரே சைடு, அதாவது உள்ளே வெளியே பக்கம் ரெண்டு பக்கமும் வந்து ஒரே துணியாக வரணும் அப்படின்னா எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத நான் நல்ல பக்கத்தை கீழே போட்டுக்கிட்டேன். நம்ம லைனிங் உள்ளே போகிற பக்கத்தை மேலே வச்சு தச்சுக்கிட்டேன். அப்படியே பெரட்டி விட்டு நல்லா வருவிட்டு ஒரு தையல் ஊசி எடை தையல் மாதிரி ஒரு தையல் கொடுத்துக்கிருவோம். இது மாதிரி ஊசி எடை தையல் கொடுத்துட்டோம்னா ரொம்பவே நல்லா இருக்கும். பட்டி வந்து நல்லா நச்சுன்னு அமையும் நம்மளுக்கு. அதுக்காக தான் நான் இது மாதிரி தச்சுக்கிறேன். இப்போ அப்படியே பெரட்டிட்டு இன்னொரு தையல் நம்ம கொடுத்துக்குறோம். மிதியடை தையல்னு சொல்லுவோம் அதை. அந்த தையல் கொடுத்துட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் அது மாதிரி தான் தச்சுக்கிட்டு இருக்கேன். நான் அடிக்கடி ஒவ்வொரு பதிவுலையுமே என்ன சொல்லுவேன், பெண்களாகிய நம்மளுக்கு ஒரு கைத்தொழில் கட்டாயம் இருக்கணும். அது அவங்கவுங்களுக்கு எந்த தொழிலில் ஆர்வமோ நம்ம அந்த தொழிலை கையில் எடுத்துக்கணும்னு அடிக்கடி சொல்லுவேன். நான் பாருங்கள், காலையில் எழுந்திரிச்சி என்னோடய வேலைகளை பார்த்துட்டு இப்போ மிஷினில் உட்காந்து லைனிங் ப்ளவுஸ் லைனிங் ஒட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ நாலு இன்ச்சில் உயரம் வச்சுக்கிருவோம். ரெண்டு சைடுமே ஒரே அளவு உயரம் வச்சுக்கிருவோம். அதுக்கப்புறம் சென்டரில் வந்து மூன்றரை வச்சுக்கிருவோம். மூணு இன்ச்சு தான் நம்மளுக்கு அளவு, அரை இன்ச்சு தைக்கிறதுக்காக வச்சுக்கிருவோம். இப்போ அப்படியே கிராஸ் நம்ம வெட்டிக்கிற வேண்டியது. இப்போ நம்மளுக்கு பட்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அர்க்காத் பண்ணுறது வந்து நம்மளுக்கு இப்போ இடுப்பு சைடு, அதாவது விழா சைடு வரணும். ஆம்கோல் பக்கம் ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, இடுப்பு ஜாயிண்ட்டு அந்த பக்கம் வரணும். இப்போ நம்மளுக்கு பட்டி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அடுத்து கை வந்து எப்படி தைக்கிறது, லைனிங் வந்து ஃபஸ்ட்டு எப்படி தச்சுக்கிட்டு நம்ம கை கட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ ரெண்டு துணியும் நம்ம சமமாக போட்டுக்கிட்டு நெட்டாக ஒரு தையலை கொடுத்துக்கிருவோம். ஒரு இலைய அடிக்கிறோம். நம்ம எந்த ஒரு துணி தைக்கும் போதும் ஃபஸ்ட்டு ஒரு இலைய அடிக்கிறணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து தையல் பிரியாமல் இருக்கும். நான் இப்போ இலைய அடிக்கிருக்கேன் பாருங்கள். தச்சு நேராக, அதாவது தையல் வந்து நேராக இருக்கணும். நம்ம கோணல் மாணலாக இருந்துச்சுன்னா வந்து கைக்கு சரியாக வராது. அதனால ஒரே நேராக தையல் கொடுத்துக்கிறணும். அப்புறம் கொஞ்சோண்டு கிளாத்து கூட பத்தாமல் இருந்துச்சு, அதையும் வச்சு நான் தச்சுக்கிட்டேன். தச்சுட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ நாலு பக்கமுமே தையல் போட்டுக்கலாம். நான் ஊசியடை தையல் போடுறதுக்காக எடுத்தேன். அப்புறம் வேண்டாம், நம்ம தான் பைப்பிங் கொடுக்க போகிறோமே அப்படின்ட்டு பைப்பிங் இருக்கிறதுனால ஒரு தையல் போதும். பைப்பிங் கொடுத்து அப்புறம் பெரட்டி ஒரு அமுக்கு தையல் போடுவோம், தையல் அதிகமாக வரும். அதனால ஒரே தையல் போதுன்ட்டு இப்போ அமுக்கு தையல் மட்டும் நான் போட்டுக்கிட்டேன். இது போல் நம்ம கை வந்து நான் எப்பயுமே சாதா ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் கட் பண்ணும்போது கையை ஒரே தடியாக நான் கட் பண்ணிடுவேன். லைனிங் ப்ளவுஸாக இருக்கும் பட்சத்தில் நான் அப்படியே சமமாக வெட்டி எடுத்துக்கிருவேன். கையோட உயரம் அகலத்தை பார்த்து வெட்டி எடுத்துக்கிருவேன். எடுத்துட்டு லைனிங்கை கொடுத்து தச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ப்ளவு கை கட் பண்ணுவேன். இப்போ நான் தச்சுக்கிட்டேன். எப்படி மீதம் இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிருவோம். நாலு பக்கம் நம்ம ஒரே தையலாக போட்டுக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். நான் எப்படி மடிக்க போகிறேங்கிறதையும் பாருங்கள். அந்த மாதிரி நம்ம மடிக்கிறதையும் கரெக்டாக மடிச்சுக்கிறணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த சென்ட்ரு கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக இப்போ நான் வந்து அப்படியே ரெட்டையாக மடித்து திருப்பி நாலாக மடிச்சுக்கிறேன் பாருங்கள். நாலாக மடித்து நல்லா நீவி விட்டுக்கிறணும். சுருக்கங்கள் இல்லாமல் சுருக்கத்தெல்லாம் எடுத்து நீவி விட்டுக்கிறணும். அளவு ப்ளவுஸ் எடுத்து கையோட அளவை பார்க்கணும். நான் பார்க்குறேன் பாருங்கள். நம்ம எப்படி வேணாலும் போட்டு வெட்டலாம். ஆனால் வந்து கரெக்டாக மடிப்பு எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் கை உயரத்தை எடுத்துக்கிறணும். சரியா? இப்போ வந்து நான் வந்து கையோட உயரத்தை எடுத்துக்கிறேன் பாருங்கள். பைப்பிங்க்கெல்லாம் கரெக்டாக நல்லா இழுத்து வச்சு மார்க் போட்டுக்கிட்டேன். தையலுக்கு கால் இன்ச்சு மார்க் போட்டுக்கிட்டேன். அப்புறம் நம்ம ஆம்கோல் சைடு மார்க் போட்டுக்கிட்டு ப்ளவுஸோட சுற்றளவுக்கும் மார்க் போட்டுக்கிட்டேன். இந்த அளவு நம்ம தச்சு விடணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அப்படியே நம்ம ஒரு படம் போட்டுக்க வேண்டியதை நான் படம் போட்டிருக்கேன். அந்த கவர் தட்டு எடுக்கிறதுக்கான படமும் அதிலே வரைஞ்சிக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் வெட்டிட்டேன். கையை வெட்டி எடுத்துக்கிட்டோம். அப்படியே பிரித்து விட்டு இப்போ கவர் தட்டுக்கும் படம் ஆல்ரெடி நான் போட்டுட்டேன். இப்போ எப்படி வெட்டுறேன் பாருங்கள். ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு, அதிகமாக தேவை அரை முக்கால் இன்ச்சு கூட நம்ம எடுத்துக்கிறலாம். முக்கால் இன்ச்சு அளவுக்கு நான் அப்படியே மார்க் போட்டிருக்கேன். தையலுக்கான துணியை விட்டுட்டு அதுக்கப்புறம் மார்க் போட்டு அந்த மாதிரி கவர் தட்டு எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கையோட கவர் தட்டும் நம்ம எடுத்தாச்சு. இது மாதிரி கவர் தட்டு எடுத்து நீங்கள் தச்சு பாருங்கள். கை வந்து எப்படி சென்டரில் ஒரு மார்க் கொடுத்துக்கிட்டேன். அந்த கவர் தட்டு எடுத்தது வந்து முன் பக்கம் நம்மளுக்கு வரணும். துணி கொஞ்சம் அதிகமாக இருக்குது பாருங்க, அது வந்து பின்பக்கம் வரணும். அது மாதிரி கரெக்டாக நம்ம தைக்கும்போது தைக்கணும். இப்போ நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் சமமாக போட்டு. இப்போ கையை வந்து ஒரு தையல் கொடுத்துக்குறோம், இல்லைன்னா சிலும்பிக்கிட்டு வரும். அதனால் ஒரு தையல் கொடுத்துக்குறோம். இது ப்ளவுஸு தச்சுட்டு நம்ம ப்ளவுஸோட வச்சு நம்ம கையை ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறமே நம்ம சேர்த்து ஓவர்லாக் போட்டுக்கிட்டோம்னா ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். ஓவர்லாக் போட்டோம்னா பிரியாது. அதுக்காக நான் தச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் ஓவர்லாக் போட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள். வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோவாக பாருங்கள். இந்த கை வீடியோ வந்து நான் வந்து தனியாக பொறுமையாக இதே வீடியோவே பொறுமையாக போடுறேன். இப்போ டைம் அதிகமாக எடுக்குங்கிறதுனால நான் வந்து நல்லா ஓட விட்டு உங்கள்கிட்ட பேசி இப்போ நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளுக்கு முன்பக்கம் பின்பக்கம் எல்லா லைனிங் ஒட்டியாச்சு. இந்த கிளாத் வந்து நான் எதுக்கு வச்சுருக்கேன்னா பைப்பிங் கொடுக்கறதுக்காக வச்சுருக்கேன். ரொம்பவே இந்த கிளாத் புடவை இந்த கலர் தான், அதனால் இதை பைப்பிங்க்காக வச்சுருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. வீடியோவை மட்டும் கட் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே நீங்கள்.